அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பிரிவாற்றாமை, kural எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு. அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு? காதலை அழித்து அஞ்சாதே என்பவர் பிரிந்து போகிறார். அவர் தெளிவாக கூறியதை நான் நம்பியதில் தவறு உண்டோ என்று தலைவி கேட்கிறார். My lover has given love and courage to me, but he is leaving me. Is it wrong for me to believe what he had told clearly? துழிப்பா, அன்பும் தைரியமும் தந்த காதலர் பிரியும் வேளை அவரின் தெளிந்த கூற்றை நான் நம்பியதிலுண்டோ பிழை? அன்பும் தைரியமும் தந்த காதலர் பிரியும் வேளை அவரின் தெளிந்த கூற்றை காதலி நம்பியதிலுண்டோ பிழை? இதற்கு கவிப்பேரரசு அவர்களுடைய உரை, அஞ்சாதே பிரியேன் என்று அன்பு செய்தவரும் பிரிவாராயின் சொல்லிய சொல் மீது குற்றமுண்டோ அல்லது அதனை நம்பிய என் மீது குற்றமுண்டோ என்று கேட்கிறார். அதாவது காதலிக்கும் போது காதலர்கள்லாம் சொல்லுவாங்க, நீ தைரியமா இரு, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு தைரியம் சொல்லுவாங்க. நிறைய அன்பையும் காதலையும் கொட்டி என்னுடைய உயிரே உங்கள்கிட்ட தான், நான் நீ பிரிஞ்சிட்டேன்னா நான் வந்து உயிர் வாழ்வனா, எனக்கு எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே பேசுவாங்க. அப்படி சொன்னவரே இப்ப பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனா அவர் அப்படி பேசினார் இல்லையா, அதை நான் நம்பினேன். ஏன்னா நான் ஒரு பேதை, நான் ஒரு மடைமை, நான் நம்பினேன். என் மேல பிழை உண்டா? அவன் சொன்னதை நம்பினது என் மேல பிழை உண்டா, இல்ல இப்படி சொன்னானே அவன் மேல பிழை உண்டா அப்படின்னு காதலி கேட்கிற மாதிரி இந்த குரல்ல ஐயன் வந்து கொண்டு வந்து முடிச்சிருக்காரு. ஏன்னா பிரிவுங்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு. இதற்கு ஒரு பாடல், அற்புதமான பாடல் எனக்கு கிடைத்தது. அந்த பாடலை பாடுகிறேன் சொல்ல முடியாது, பேசுகிறேன். காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே, வரும் காற்றினிலும் வெறும் கனவினிலும் நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே, நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை என்று கண்ணதாசன் வரிகளை சுசீலா பாடியிருப்பாங்க பாருங்க. அதுல முதல்ல ஒரு அற்புதமான ஹம்மிங் வரும். அதெல்லாம் என்னால புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒரு சதவீதம் கூட காப்பி அடிக்க முடியாது. அப்புறம் இந்த நெஞ்சம் மறப்பதில் முடிக்கும் போதே மூணு விதமா முடிச்சிருப்பாங்க, மூணு இடத்துல பாடும்போது. அற்புதமான பாடலுங்க. என்ன வரிகள் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. நீ வருவன்னு சொல்லிட்டு போயிருப்ப, போயிட்ட, நான் காத்துட்டு இருக்கேன் உனக்காக, ஆனா என் நெஞ்ச உன்னை மறக்கவே இல்லையே, பிரிவு ஆற்றாமையெல்லாம் இருக்குது அது. நான் இங்க என் மேல படுது காற்று, தென்றல் காற்று, அதுலயும் உன் முகத்தான் பாக்குறேன். கனவுல கூட நீ தான் வந்துட்டு இருக்கிற, உன் முகத்தை தான் பாக்குறேன். அதனால என் நெஞ்சம் மறக்கல, சீக்கிரம் வந்து சேரு ராசா என்று தலைவி தலைவனை பார்த்து பாடும் அற்புதமான பாடல். என்ன குரலுங்க. அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி கடமலை. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.